காஞ்சிபுரம் மாவட்டம் மாம்பாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய செயலாளர் கோபால், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு தலைவர் எஸ் டி கருணாநிதி கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். மாம்பாக்கம் ஊராட்சியில் சுற்றியுள்ள பொதுமக்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கோரிக்கை மனு, இலவச வீட்டுப்பட்டா, முதியோர் உதவித்தொகை, மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட மனுவை அரசு அதிகாரிகளிடம் வழங்கினர். உங்களுடன் ஸ்டாலின் மருத்துவ முகாமில் காசநோய், இதய நோய், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் ஆகிய நோய்களுக்கு அறிகுறி இருந்தால் மருத்துவ முகாமில் நோயாளிகளுக்கு மருந்துகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் நித்யா வெங்கடேசன், காஞ்சிபுரம் மாவட்ட தகவல் தொழிலார் அணி அமைப்பாளர் பண்ருட்டி தணிகாசலம், ஸ்ரீபெரும்புதூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் பவானி மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் முத்துகணபதி, மாம புள்ளிப்பாக்கம் ஊராட்சி மன்ற வார்டு கவுன்சிலர்கள், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.